மாணிக்க வாசகப் பெருமான் தில்லையில் அருளிய அச்சோ பதிகம்.
திருச்சிற்றம்பலம். முக்தி நெறி அறியாத மூர்க்கரொடும் முயல்வேனை பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறுவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக் கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருஅருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தை எனக்கு அறியும் வண்ணம் அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையார் போகத்தே மையலுறக் கடவேனை மாலாமே காத்தருளி தையல் இடம் கொண்டபிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஐயன் எனக் கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. மண்ணதனில் பிறந்தெய்து மாண்டு வீழக் கடவேனை எண்ணமிலா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையும் தன் சுண்ண வெண்ணீறு அணிவித்து தூய்நெறியே சேரும் வண்ணம் அண்ணலெனக் கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடைக்கண்ணால் இடர்ப்பட்டு நெஞ்சாய துயர்கூர நிற்பேன் உன் அருள் பெற்றேன் உய்ஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று அஞ்சேல் என்று அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்துவிழும் உடற்பிறவி மெய்யென்று வினைபெருக்கி கொந்துகுழல் கோள்வளையார் குவைமுலைமேல் வீழ்வேனை பந்தம் அறுத்து எனையாண்டு பரிசற என் துரிசும் அறுத்து அந்தமெனக் கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து வீழக் கடவேனை பையவே கொடுபோந்து பாசமெனும் தாழ் உருவி உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக் கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. சாதல் பிறப்பு எனும் தடம் சுழியில் தடுமாறி காதலில் மிக்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனை மாதொரு கூருடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம் ஆதி எனக் கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதரோடும் திரிவேனை மும்மை மலம் அறுவித்து முதலாய முதல்வன்தான் நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த அம்மை எனக் கருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. திருச்சிற்றம்பலம்.